தமிழகத்துல பார்த்தீங்கன்னா திமுக ஆட்சி வந்து நடைபெற்று வருகிறது. மூன்றாண்டு வந்து முடிஞ்சிருக்கு. அந்த மூன்றாண்டு வந்து சாதனையா வந்துட்டு கொண்டாடிட்டு வராங்க. அதுலயும் பார்த்தீங்கன்னா கடந்த வாரம் வந்துட்டு முதல்வர் ஸ்டாலின் வந்து இணையத்துல ஒரு வீடியோ வந்துட்டு பதிவிட்டு இருந்தார். அந்த வீடியோல வந்துட்டு தலை சிறந்த மூன்றாண்டு தலை நிமிர்ந்த தமிழ்நாடு அப்படின்ற வாக்கியத்துல வந்துட்டு பதிவிட்டு மகிழ்ச்சியோட கொண்டாடிட்டு வராங்க. உங்களோட கருத்து என்ன சார்?
<laughs> தலை சிறந்த தமிழ், தலை சிறந்த மூன்றாண்டா,
ம் தலை நிமிர்ந்த தமிழ்நாடு.
தலைவிரித்தாடும் போதை தமிழ்நாடு, அதுவே திமுக ஆட்சியின் தலைகுனிய வைக்கும் மூன்றாண்டு. திமுக ஆட்சியை தலைகுனிய வைக்கும் தமிழ்நாடு, தலைவிரித்தாடும் போதைப் பொருள், இப்படி வேணா வச்சுக்கலாம். இதுதான் உண்மை
ஏன் சார்?
சார். இருபது வருஷமா தமிழ்நாட்டில் கள்ளச்சாராய சாவு கிடையாது. ஆனால் முதலமைச்சர் mkstalin தலைமையில் கள்ளச்சாராய சாவு ஏற்பட்டு இருபத்தாறுக்கும் மேற்பட்ட மக்கள் செத்து போனாங்க. கள்ளச்சாராயத்தை குடிச்சிட்டு, கள்ளச்சாராயம் என்னது என்ன சார்? அரசாங்கத்துக்கு தெரியாம சட்டத்தை மீறி சட்டத்துக்கு புறம்பாக ஒருத்தன் விற்கிறான். சட்டத்தை மதிக்காம சட்டத்தை மீறி ஒருத்தன் போய் குடிக்கிறான். அப்படி சட்டத்தை மதிக்காம அரசாங்கத்தை ஏமாற்றி அரசாங்கம் சட்டத்திட்டங்களை ஏற்றுக்கொள்ளாமல் குடிக்கக்கூடியவன் குடிச்சு செத்து போறவனுக்கு இருபத்தஞ்சு லட்சம் ரூபா கொடுத்தார். செத்து போனவங்களுக்கு நிதி உதவி. ஆனா அரசு டாஸ்மாக்ல சரக்கை வாங்கி குடிச்சிட்டு தஞ்சாவூர்ல ரெண்டு பேர், குத்தாலத்துல ரெண்டு பேர், திருச்சியில ரெண்டு பேர் செத்து போனான். அவனுக்கெல்லாம் எந்த நிதி உதவியும் செய்யல. இது இந்த இந்த திமுக ஆட்சியின் முத்தான மூன்று ஆண்டுகளின் சாதனை. வேங்கை வயல்ல மனிதர்கள் குடிக்கக்கூடிய குடிநீர் நீர்த்தேக்க தொட்டியில் மலத்தை கலந்து மிகப்பெரிய தீவிரவாத செயலை ஈடுபடுத்தினார்கள். அது தீவிரவாத செயலாக தான் நான் பார்க்கிறேன். குடி தண்ணீர்ல போய் யாராச்சும் வந்து மலத்தை கலப்பானா? சக நல்ல மனிதன் செய்ய மாட்டான். தீவிரவாத செயலில் மனிதத்தை மறந்த மனிதநேயமற்ற தீவிரவாதத்தை செய்யக்கூடியவன் தான் அதை செய்வான். அந்த தீவிரவாதிகளை இதுவரைக்கும் கைது செய்ய முடியாமல் மூச்சு திணறி கொண்டிருக்கும் திமுகவின் மூன்றாண்டு கால ஆட்சி. இப்ப விக்கிரவாண்டியில குடிதண்ணீர்ல மலத்தை கலந்துட்டானுவோம். நீ வேங்க வயல்ல அதை சரி பண்ணியிருந்தீன்னா, வேங்க வயல்ல செஞ்சவனை பிடிச்சி நீ நசுக்கியிருந்தீன்னா விக்கிரவாண்டியில செய்ய துணிச்சல் வருமா? விக்கிரவாண்டியில செய்வானா? இன்னைக்கு விக்கிரவாண்டியில நடந்து போச்சு இல்லை. இதுதான் திமுகவின் மூன்றாண்டு ஆட்சி பெரிய சாதனை. இன்னைக்கு கஞ்சா புழக்கம் நீக்கமர நிறைஞ்சிருக்கு. டெய்லி நாலு கேஸு, டெய்லி நாலு, ஒவ்வொரு செய்திகள்லையும் ரெண்டு ரெண்டு வீடியோ வருது. நீக்கமர கஞ்சாவை தட்டுப்பாடு இல்லாமல் தமிழகம் முழுக்கும் கிடைக்க செய்ததே மூன்றாண்டு கால முத்தான திமுக ஆட்சி. மழைநீரில் மக்களை வெள்ளத்தில் ஆளவிட்டு அளவிட்டு அதில் சந்தோஷம் கண்டதுதான் முத்தான மூன்றாண்டு திமுக கட்சி. வேற என்ன சார் சாதனை செஞ்சிருக்கிறாங்க? ஓட்ட பஸ்ஸு, ஓட்ட உடச்சனால பஸ்ஸு படியே கலந்துக்கிட்டு உழுவுது. உள்ள பேசஞ்சர் உட்காந்துருக்காரு, பேசஞ்சர் சேரோட கீழே போறாரு. கண்டக்டர் தான் சேர்ல வந்து உட்கார்றாரு, சேரோட கீழே போய் அடிபட்டு செத்து போயிறாரு.
இப்படி ஒரு போக்குவரத்து கழகத்தை நடத்தி கொண்டு சிறப்பான ஆட்சியை செய்து கொண்டிருக்கிறார் திரு மு க ஸ்டாலின். மூன்றாண்டுகளில் கொடுத்த வாக்குறுதியை தொண்ணூத்தெட்டு சதவீதம் நிறைவேற்றி விட்டோம் என்கின்றார். ஆனால் எனக்கு தெரிஞ்ச பத்து விஷயத்தை செய்யலையே. அரசு ஊழியர்களுக்கு பழைய ஓய்வூதிய திட்டத்தை அமல்படுத்துவோம்னு சொன்னார், செய்யல. பெட்ரோல் விலையை குறைப்போம்னு சொன்னார், செய்யல. கேஸுக்கு நூறுரூவா மானியம் தருவார்னு சொன்ன செய்யலை. கல்வி கடன்கள், மாணவர்களின் கல்வி கடன் ரத்து செய்யப்படும்னாரு, செய்யல. உதயநிதி ஸ்டாலின் வந்து போகிற மீட்டிங்லெல்லாம் எலெக்ஷன் கேம்பெயினில் ரெண்டாயிரத்தி இருபத்தொன்னில் உங்கள் வீட்டில் உள்ள நகையெல்லாம் கொண்டு அடவு வைங்க, வந்ததும் தள்ளுபடி பண்ணிடுவோம்னு சொன்னார், செய்யலை. அவரை நம்பி அடவு வச்ச மக்கள்லாம் இன்னைக்கு நட்டாத்தில் வட்டி கட்டி நிற்கிறான். நீட்டை ரத்து செய்வோம் உதவ கையெழுத்தில், அதுக்கான ரகசியம் எங்களுக்கு தான் தெரியும், மானம் சூடு சொரணை இருந்தாக்கா நீட்டை நீக்கிடலான்னாரு. இன்னைக்கு மானம் சூடு சொரணை வெக்கம் அங்க அங்கே சங்க எதுவும் இல்லாமல் லண்டனில் போய் குத்தடிச்சிட்டு இருக்காரு உதயநிதி ஸ்டாலின். அடுத்து என்ன சொன்னார் உதயநிதி ஸ்டாலின்? நான் எண்பத்தஞ்சு லட்சம், நான் ஐம்பது கோடி கையெழுத்து வாங்க போகிறேன், ஐம்பது லட்சம் கையெழுத்து வாங்க போகிறேன்னு சொன்னார். எண்பத்தஞ்சு லட்சம் கையெழுத்து வாங்கிட்டோன்னாரு. கையெழுத்து வாங்கி எங்கே போட்டு வச்சிருக்கிறாங்க? நீட்டுக்கு எதிராக எங்கே சார் போட்டு வச்சிருக்கிறாங்க?
கீழே தான் போட்டுச்சு.
குப்பை கோட்டில் போட்டு வச்சிருக்காங்க. அந்த கையெழுத்து வாங்கினா என்ன பிரயோஜனம்? என்ன நீக்க நீக்கி விட்டீங்க? நீட்டுக்கு எதிராக என்ன செஞ்சு விட்டீங்க? மூணு வருஷமாக நீட் எக்ஸாம் நடந்துக்கிட்டு தானே இருக்குது. அப்போ மா மாணவர்களை ஏமாத்துனீங்க, மாணவர்களை குட்டிச்சோறு பண்ணீங்க, மாணவர் மனநிலையை மாற்றத்துக்கு முயற்சி பண்ணி மாணவர்களோட வந்து தற்கொலைக்கு தூண்டி கொலைக்காரர்களாக மாறினீங்க. அதான் உங்கள் மூன்றாண்டு முத்தான ஆட்சி. கரெக்டுங்களா? நாலாவது, போக்குவரத்து தொழிலாளர்களுக்கு பத்து வருடம் வழங்கப்படாத ஓய்வூதிய பலன்களை நாங்கள் ஆட்சிக்கு வந்த உடனே வழங்குவோம். நீங்கள் இன்னைய வரைக்கும் கிடைக்கலன்னு சொன்னா அவன் போராடிக்கிட்டு இருக்கிறான். அவன் போராடுறது ரைட்டு, ஆனால் பொங்கல் டயத்தில் போராட வேண்டாம், போராட்டத்தை வாபஸ் பண்ணணும்னு கோர்ட்டு கேட்டுக்கிட்டதுனால போக்குவரத்து தொழிலாளர்கள் போராட்டத்தை வாபஸ் பண்ணாங்க. இன்னை வரைக்கும் அதை கொடுத்துருக்கீங்க. இரண்டரை லட்சம் அரசு வேலை வாய்ப்புகள், புதிய வேலை வாய்ப்புகள் உருவாக்கப்படும். ஒரு வேலை வாய்ப்பு கூட உருவாக்கலையே. மூணு வருஷம் முடிஞ்சு போச்சே. ரெண்டரை லட்சம் சார், ரெண்டரை லட்சம்னா வருஷத்துக்கு ஐம்பதாயிரம், மூணு வருஷத்துக்கு ஒன்றரை லட்சம் பேருக்கு வேலை கொடுத்துருக்கணும்ல. பதினஞ்சாயிரம் பேர் கூட வேலை கொடுக்கலையே. நீட்டுக்கு தகுதி தேர்வு கூடாதுன்றீங்க, ஆனால் ஆசிரியர் ஆகிறவங்களுக்கு தகுதி தேர்வு வேணுங்கிறீங்க. அவங்க ப்ளஸ் டூ படிக்கிறாங்க, ப்ளஸ் டூ படிச்சுட்டு டீச்சர் ட்ரைனிங் முடிக்கிறாங்க, டீச்சர் ட்ரைனிங் முடிச்சதுக்கு அப்புறமும் டெட் எழுதுறாங்க, அதை எழுதி பாஸ் பண்ணதுக்கு அப்புறமும் தகுதி தேர்வு ஒன்று எழுதணும்னு சொல்கிறீங்க. அதை எதிர்த்து அதை எதிர்த்து அவங்க போராடினா அவங்கள வந்து அடித்து உடச்சி காலி பண்ணிட்டீங்க. இரண்டரை இரண்டு லட்சம் தற்காலிக பணியாளர்கள் ஆசிரியர்களை நிரந்தரமாக்குவோம் சொன்னீங்க தேர்தல் அறிக்கையில். நிரந்தரமாக்கலன்னு சொல்லிட்டு அவங்க வந்து போராடுறாங்க. அவங்கள நைட்டோ நைட்டாக பிடிச்சி அடித்து உதச்சி அவங்க ஊருக்கு சொந்த பஸ்ஸில் போய் போலீஸை வச்சு ஏற்றி விட்டுறீங்க. இதெல்லாம் தான் மூன்றாண்டுகள் சாதனையா? இதெல்லாம் மூன்றாண்டு சாதனையா சார்? இதெல்லாம் பார்த்து மக்கள் வந்து மகிழ்ச்சி வெள்ளத்தில் ஆழ்ந்திருக்கிறார்களாம். மக்கள் மகிழ்ச்சியில் இருப்பதை பெருமையாக நான் கருதுகிறேன் என்றார் முத்துவேல் கருணாநிதி ஸ்டாலின். முத்துவேல் கருணாநிதி ஸ்டாலின் அவர்களே, உங்கள் மூன்றாண்டு ஆட்சி மோசமான ஆட்சி, உங்கள் மூன்றாண்டு ஆட்சி முட்டாளான ஆட்சி, உங்கள் மூன்றாண்டு ஆட்சி ஊழல் நிறைந்த ஆட்சி, உங்கள் மூன்றாண்டு ஆட்சி மக்கள் விரோத ஆட்சி, உங்கள் மூன்றாண்டு ஆட்சி இந்த தேசத்தை பின்னுக்கு இழுத்து, தேசத்தில் தமிழ்நாட்டை பின்னுக்கு இழுத்து செல்லக்கூடிய ஆட்சி. நீங்கள் என்ன பண்ணீங்க? மிகப்பெரிய சாதனை.
நீங்கள் ஆட்சிக்கு வந்த மூன்று வருஷத்தில் மூன்று லட்சம் கோடி கடன் வாங்கிருக்கீங்க. மூன்று லட்சம் கோடி கடன் வாங்கிருக்கீங்க. மூன்று உங்க மருமகனும் மகனும் முப்பதாயிரம் கோடி ரூபாய் சம்பாதிச்சிருக்காருன்னு உங்க சக அமைச்சர், உங்க அமைச்சரவையில் இருக்கக்கூடிய சக அமைச்சரே பேசியிருக்காரு. அதை எப்படி ஹேண்டில் பண்றதுன்னு தெரியாம தவிக்கிறோம்னு சொல்லியிருக்காரு. இதெல்லாம் உங்க சாதனை. மணல் கொள்ளையை நடத்திருக்கீங்க. மணல் கொள்ளை சம்பந்தமா கலெக்டர்கள் கூப்பிட்டு, உங்க மாவட்ட ஆட்சியர்கள் கூப்பிட்டு விசாரிக்கப்பட்டு கொண்டிருக்கிறார்கள் அமலாக்கத்துறையால். இதுதான் மூன்றாண்டு ஆட்சிகளின் சாதனை. உங்க அமைச்சர் ஒருத்தர் ஒரு வருஷமா ஜெயிலில் இருக்காரு. இதுதான் மூன்றாண்டு ஆட்சிகளின் சாதனை. ஒரு அமைச்சர் வந்து புருஷனும் பொண்டாட்டிக்கு தண்டிக்கப்படுறாங்க. பொண்டாட்டிக்கு வந்து தண்டனை நிறுத்தி வைக்கப்படலை, ஆனால் புருஷனுக்கு தண்டனை நிறுத்தி வைக்கப்பட்டு பதவியை இழந்து மீண்டும் அவர் பதவி அடைஞ்சிருக்கிறாரு. இதுதான் உங்க மூன்றாண்டு கால ஆட்சி சாதனை. அஞ்சு அமைச்சர்கள் கோர்ட்டில் இருக்கு கேஸு, எப்போ வேணாலும் ஜட்ஜ்மெண்ட் வரும். இதுதான் மூன்றாண்டு ஆட்சிகளின் சாதனை. மூணு ஆண்டுல நான் இந்த விஷயத்தை செஞ்சிருக்கிறேன், இதெல்லாம் சாதிச்சிருக்கிறோம் அப்படின்னு ஒரு வெள்ளை அறிக்கை வெளியிட சொல்லுங்க. ஏன் வீடியோ வெளியிடுறீங்க? ஏன் சார் வீடியோ வெளியிடணும்? வெள்ளை அறிக்கை ஒன்று வெளியிட வேண்டியது தானே. நாங்கள் வந்து ஐநூற்றி இருபது தேர்தல் வாக்குறுதிகள் கொடுத்தோம். ஐநூற்றி வாக்கு ஐநூற்றி இருபது தேர்தல் வாக்குறுதிகளை இன்னென்ன வாக்குறுதிகளை நிறைவேற்றி முடிச்சிட்டோம், இன்னும் ரெண்டு பர்சன்ட் தேர்தல் வாக்குறுதி தான் நிறைவேற்றப்படவில்லை அப்படின்னு ஒரு வெள்ளை அறிக்கை வெளியிட சொல்லுங்க. பத்திரிகைகளை விளம்பரம் கொடுக்க சொல்லுங்க. எதுக்கு வீடியோ வெளியிடுறீங்க? ஏன்னா சாதனைன்னு ஒன்றுமே இல்லை, எல்லாமே வேதனை. மக்கள் அனுபவிக்கிறதெல்லாம் வேதனை. பொள்ளாச்சி போய் பிரச்சாரம் பண்ணுறப்ப சொல்லியிருக்காரு, நான் இங்கே அதிக அளவில் தேங்காய் பயிரிடக்கூடிய, தென்னை பயிரிடக்கூடிய விவசாயிகள் இருக்கிறீங்க, நீங்கள்லாம் தென்னை எண்ணெய் உற்பத்தி செய்கிறீங்க, அந்த தென் தேங்காய் எண்ணெயை ரேஷனில் கொடுப்பதற்கான முயற்சிகளை மாநில அரசு நாங்கள் ஜெயிச்சா செய்வோம்னு சொன்னீங்க. இன்னை வரைக்கும் ரேஷனில் தேங்காய் எண்ணெய் கொடுக்கப்படலையே. தேர்தல் அறிக்கையில் சொல்லியிருந்தீங்கல்ல, இன்னை வரைக்கும் செய்யலையே. நீ எதை சொன்னீங்க, எதை செஞ்சீங்க? உரிமை தொகைன்னு சொன்னீங்க. அனைத்து குடும்ப அட்டைத்தாரர்களுக்கும் அனைத்து குடும்ப தலைவர்களுக்கும் உரிமை தொகை தருவோம்னு சொன்னீங்க. நீங்க உதவித்தரை உதவித்தொகை தர்றேன்னு சொன்னா நீங்க தகுதியை நிர்ணயிக்கலாம். இது உரிமை தொகை. உரிமை தொகைக்கு எப்படி தகுதியை நிர்ணயிக்க முடியும்? அப்ப தகுதி இல்லாத குடும்ப தலைவிகளாக ஒன்னரை கோடி தமிழ் பெண்களை இழிவுபடுத்திருக்கீங்க. ஒரு கோடி ஒரு கோடியே பத்து லட்சம் பேருக்கு மட்டும் கொடுத்துட்டு ஒன்றரை கோடி பெண்களை இழிவுபடுத்திருக்கீங்க. இதான் மூன்றாண்டுகள் சாதனை. இதான் மூன்றாண்டுகள் சாதனை. வேற என்ன செஞ்சிருக்கீங்க? இதோ நேற்று திரு அண்ணாமலை அவர்கள் வந்து கர்ப்பிணி பெண்களுக்கு பதினெட்டாயிரம் ரூபா மா பணம் கொடுக்கணும். அந்த நிதியை கொடுக்கறது மத்திய அரசாங்கம். மூணு வருஷமா கொடுக்கல. எங்கள் வீட்டுக்கு அருகில் வந்து ஒரு பெண் குடியிருக்கிறாங்க. அவங்க கர்ப்பமாக இருக்காங்க. அவங்க கர்ப்பம் இருந்தது இதை போல் கர்ப்பிணி பெண்களுக்கு உதவி திட்டம் இருக்குன்னு சொல்லிட்டு போயிருக்கிறாங்க. அவங்களுக்கு ஒரு கிஃப்டாக பராட்டம் கொடுத்துருக்குறாங்க. அல்லது சத்து மாவு, சத்து மாத்திரை, விட்டமின் டேப்லெட்ஸு இதெல்லாம் இருந்திருக்கு. அது முடிஞ்சதும் வந்து திரும்ப வாங்கிக்க சொல்லியிருக்காங்க. திரும்ப வாங்க போகிறாங்க. அப்போ சொல்லியிருக்காங்க, உங்களுக்கு பதினெட்டாயிரம் ரூபா பணம் வரும், இந்த கிஃப்ட்டு பேக்கெலாம் கொடுக்குறோம்ல, இதெல்லாம் கழிச்சது போக உங்களுக்கு எட்டாயிரம் ரூபா தான் தரும்.
ஆனால் நரேந்திர மோடி அரசு அப்படி சொல்ல, கர்ப்பிணி பெண்களின் ஊட்டச்சத்தை மேம்படுத்துவதற்காகவும் கருவில் இருக்கக்கூடிய குழந்தைகளுக்கு ஊட்டச்சத்தை மேம்படுத்துவதற்காகவும் பதினெட்டாயிரம் ரூபாய் பணம் கொடுக்கணும்னு சொல்லி மாநில அரசுக்கு பணத்தை கொடுத்தா அதை ஆட்டையை போட்டு வச்சிருக்கிற. இதுதான் மூன்றாண்டு காலின் முத்தான திமுக ஆட்சி, முரட்டுத்தனமான திமுக ஆட்சி. மோசமான மூன்றாண்டு ஆட்சின்னா அது இந்த திமுக ஆட்சி தான். இந்த ஸ்டாலின் தலைமையிலான திமுக ஆட்சி தான் மோசமான திராவிட ஆட்சி, திராவிட மாடல் ஆட்சி. நீங்க எந்த பிரச்சனை தீர்த்திருக்கீங்க சார்? போதைப் பொருளை உலகளவில் கடத்தக்கூடியவனை கட்சிக்குள் சேர்த்து கொண்டு அவனுக்கு கட்சியில் பதவியை கொடுத்து அவனுக்கு அரசியல் பாதுகாப்பு கொடுத்ததுதான் உங்கள் மூன்றாண்டு சாதனை. அதான உங்க மூன்றாண்டு சாதனை. வேற என்ன உங்க மூன்றாண்டு சாதனை இருக்கு சொல்லிக்கிறாப்ல? என்ன சாதனையை செஞ்சு கிழிச்சிட்டீங்க? கிழிச்ச சாதனையை சொல்லுங்க. என்னென்னலாம் செஞ்சிருக்கோம், என்னென்னலாம் நாங்கள் பண்ணியிருக்கோம் அப்படி சாதனையை சொல்லுங்க. ஆவியில் நாங்கள் இந்த மாற்றத்தை பண்ணோம். கொழுப்பை திருடி, ஒரு கொழுப்பு திருடன் ஒரு அமைச்சர், டயர் திருடன் ஒரு அமைச்சர், மணல் திருடன் ஒரு அமைச்சர், வருவாய்த்துறையில் திருடுற ஒரு அமைச்சர், பத்திரப்பதிவுத்துறையில் திருடன் ஒரு அமைச்சர். இந்த இது ஒரு ஒரு கொள்ளை கூட்ட கம் கும்பலை அமைச்சரவையாக வைத்துக்கொண்டு, அமைச்சர்களாக வைத்துக்கொண்டு நாங்கள் சாதிச்சிட்டோம் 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 ஏன் மக்களை ஏமாத்துறீங்க? கூட்டணியை பலமாக வச்சிருங்க பலமாக வச்சிருங்க பேரில் கூட்டணி கட்சிகளை விலை கொடுத்து வாங்கி பலமாக இருப்பது போன்ற தோற்றத்தை உருவாக்கி வச்சிருக்கீங்க. இது எல்லாம் ரெண்டாயிரத்தி இருபத்தாறில் அடித்து உடைக்கப்படும். நீங்கள் மூன்று ஆண்டுகள் ஆட்சி செய்தது வரையிலும் மிக மோசமான ஆட்சி இந்த தமிழகத்தில் இருந்ததே இல்லை. மிக மோசமான ஆட்சியை கொடுத்து விட்டீர்கள். இதற்கான தண்டனை உங்களுக்கு நிச்சயமாக உண்டு. இது வந்து என்ன சொல்லியிருக்காரு சார் டைட்டிலு?
தலை நிம் ஆஹ் தலை நிமிர்ந்த சாரி தலை சிறந்த மூன்றாண்டு தலை நிமிர்ந்த தமிழ்நாடு.
தலைக்குனிவை ஏற்படுத்திய தமிழ்நாடு. தலை குனிஞ்சு போச்சு தமிழ்நாடு. உத்தரப்பிரதேசம் வந்து பொருளாதாரத்தில் இல்லை சார், லிஸ்ட்லேயே இல்லை சார். அடிச்சு புட்டிச்சு பின்னுக்கு தள்ளி மூணாவது இடத்துக்கு முன்னேறி போயிட்டாங்களா சார்? நீ பின்னாடி போயிட்டியே. சரி, முதலமைச்சருக்கு ஒரு ஒரு கேள்வி சார். முதலீட்டாளர்கள் மாநாடு நடத்துனீங்க, துபாய்க்கு போனீங்க, ஜப்பானுக்கு போனீங்க, சிங்கப்பூருக்கு போனீங்க, இப்போ வந்து அந்த நாடுனா ஸ்வீடனா, ஸ்வீடனுக்கு எங்கே போயிட்டு வந்தீங்க, முதலீடு ஈர்க்க போகிறேன்னு சொன்னீங்க.
ம்.
எவ்வளவு முதலீடு அந்த மூணு வருஷத்தில் ஈர்த்திருக்கீங்க அந்நிய முதலீடு? எவ்வளவு அந்நிய முதலீட்டை மூன்று வருஷத்தில் இத்தனை வேலைகள் செஞ்சு துபாய்க்கு போய், ஜப்பானுக்கு போய், சிங்கப்பூருக்கு போய், ஸ்வீடனுக்கு போய், இங்கே முதலீட்டு மாநாடு கோடிக்கணக்கான ரூபாயை செலவு பண்ணி நடத்தி எத்தனை நிறுவனங்கள் இந்தியாவில் தொழிலை தொடங்கி இருக்கின்றன? இந்திய நிறுவனங்கள் தொடங்கினாலும் கணக்கு கிடையாது. வெளிநாட்டு நிறுவனங்கள் எத்தனை நிறுவனங்கள் புதிதாக தமிழ்நாட்டில் தொழில் தொடங்கி இருக்கின்றன, உற்பத்தியை துவக்கி இருக்கின்றன, இல்லை ஆரம்ப கட்ட பணிகளை செய்திருக்கிறார்கள்? இது சம்பந்தம் ஒரு வெள்ளை அறிக்கை முடிவு கொடுக்க முடியுமா மூன்றாண்டுகள் முடிவில்?
தன்னகரற்ற மூன்றாண்டா? தன்னகரில்லா மூன்றாண்டு, தலை நிமிர்ந்த தலைநாடு. தலை நிமிர செய்யுங்க, இந்த டேட்டாவை கொடுங்க. ஏன் கடன் வாங்குனீங்க? இந்த கடன் வாங்கின இந்த மூன்றரை கோடியில் என்னென்ன கட்டமைப்பு வசதிகளை இங்கே ஏற்படுத்திருக்கீங்க? மாணவர்களுக்கு என்னென்ன நன்மைகள் செஞ்சுருக்கிறீங்க? போக்குவரத்து துறையில் என்னென்ன பெரிய மாற்றங்களை செஞ்சுருக்கிறீங்க? சாலை போக்குவரத்தில் என்ன பெரிய மாற்றங்கள் செஞ்சுருக்கிறீங்க? உள்கட்டமைப்பு வசதிகளை என்ன செஞ்சுருக்கீங்க? இந்த கடனை வாங்கி என்ன செஞ்சுருக்கிறோம் அப்படின்னு ஒரு ஆய்வறிக்கை வெளியிடுங்க, ஒரு வெள்ளை அறிக்கை வெளியிடுங்க. இதெல்லாம் வெட்டிட்டு தன்னகர் இல்லா தமிழகம், தலை நிமிர்ந்த தமிழ்நாடுன்னு ஏதாச்சும் சுலோகன் வைங்க. எவனோ ஒரு கவிஞன் சுலோகம் எழுதி தரான்னு அந்த சுலோகனை பேசக்கூடாது. தமிழக முதல்வர் அவர்களே, செஞ்ச சாதனையை சொல்லுங்க. சும்மா போஸ்டருக்கு போஸ்டர் உங்க போஸ்டர் அடிச்சு ஒட்டுறதுல இல்லை. ஆயிரம் ரூபா கொடுத்துட்டோம், காலை உணவு கொடுத்துட்டோம். எனக்கு தெரிஞ்சு சார், இந்த மூணு வருஷத்துல உருப்படியாக செஞ்சது இந்த காலை உணவு திட்டம் தான். அது ஏற்கனவே மத்திய அரசாங்கத்தில் கவர்னர் அவர்கள் செஞ்சிட்டு இருந்தாங்க ஒரு அமைப்போட சேர்ந்து. அதை தான் அண்டர்டேக் பண்ணி செஞ்சார். அதை அண்டர்டேக் பண்ணி செஞ்சாலும் கூட அது ஒரு நல்ல திட்டம். அந்த நல்ல திட்டமாக இருந்தாலும் ஐம்பது ஆண்டுகளாக திராவிட கட்சிகள் இந்த மாநிலத்தை ஆண்டு இன்னும் காலை சோத்துக்கு திண்டாடக்கூடிய மக்களை வைத்திருக்கக்கூடிய நிலையில்தான் தமிழகத்தை நீங்கள் ஐம்பது ஆண்டுகள் ஆட்சி செஞ்சிருக்கீங்க அப்படிங்கிறத ஒத்துக்கிட்டு காலை உணவை கொடுக்குறீங்க. அது ஒரு நல்ல திட்டம். அது அது தவிர தான் என் கண்ணுக்கு படுது, வேற எதுவுமே படல. லிப்ஸ்டிக் அடித்து ஒரு பஸ் விட்டாங்க பெண்களுக்குன்னு. பத்து பஸ்ஸு போனால் ஒரு பஸ்ஸு தான் வரும். அந்த ஒரு பஸ்லேயும் படி இருக்காது. படி இல்லாத பஸ்ஸில் ஏறி போனால் கண்டக்டர் வந்து ஓசி தானே, நீ உள்ளே உட்காருமா, ஓ அமைச்சர் ஓசி தானே, ஓசி பஸ் ஓசி பஸ்ஸுன்னு கிண்டல் பண்ணுவான். ஆயிரம் ரூபா வாங்கிறீங்கல்ல, ஃபேர் லவ்லி போட்டுக்கிட்டு பான்ஸ் பவுடர் பூசிட்டு பளபளப்பாக இருக்கீங்க பெண்கள்னு உன் எம்பி பேசுவான். இதுதான் உங்கள் மூன்றாண்டுகள் சாதனை. சொல்லிக்கிறாப்புல உங்கள் சாதனைகளை லிஸ்ட் பண்ணுங்க சார், வெள்ளை அறிக்கை வெளியிடுங்க. இதுக்கு மு க ஸ்டாலினுக்கு கெப்பாசிட்டி இருந்தால் மு க ஸ்டாலின் இதை வெளியிடட்டும், துணிவு இருந்தால் வெளியிடட்டும். ஐநூற்றி இருபது தேர்தல் அறிக்கையில் கொடுத்தோம், ஐநூற்றி இருபதுல இத்தனை நேரம் நிறைவேற்றிருக்கிறோம், ரெண்டு பர்சன்ட் தான் இன்னும் பாக்கி. டேட்டாவோட நம்பரோட போட்டு எங்களுக்கு வெளியிடுங்க. இது வந்து தமிழ்நாடு முழுசுக்கும் கொடுத்தது சார் இந்த ஐநூற்றி இருபது. மாவட்டத்துக்கு மாவட்டம் வேற தனித்தனியாக தேர்தல் அறிக்கை வெளியிட்டாங்க. அதெல்லாம் கூட ஓரமாக வச்சிருவோம். இந்த ஐநூற்றி இருபதுல நீ எத்தனை பண்ண, எத்தனை சாதிச்ச, நீ விவரத்தை சொல்லு, விளக்கத்தை சொல்லு. தேர்தல் அறிக்கையில் சொல்லப்பட்ட விஷயங்கள் நாங்கள் என்னெல்லாம் சாதிச்சிட்டோம் அப்படின்னு சொல்ல சொல்லு. அரசு ஊழியர்களை ஏமாற்றி, மாணவர்களை ஏமாற்றி, செவிலியர்களை ஏமாற்றி, உடல் ஊனமுற்றோர்களை ஏமாற்றி, தாழ்த்தப்பட்ட ஒடுக்கப்பட்ட மக்களை ஏமாற்றி, பொய் சொல்லி ஆட்சிக்கு வந்து நீங்கள் அதிகாரத்தில் அமர்ந்து கொண்டு கோடி கோடியாக கொள்ளையடித்தது மட்டும்தான் நீங்கள் செய்த மூன்றாண்டு ஆட்சி கால சாதனை என்று நான் உங்கள் மீது பகிரங்கமாக குற்றம் சாட்டுகிறேன். இதற்கு முடிந்தால் நீங்கள் வெள்ளை அறிக்கை வெளியிட்டு எனது குற்றச்சாட்டை பொய் என்று நிரூபிக்க முயற்சி செய்யுங்க.
இப்போ திமுகவில் இருக்கவங்கள பார்த்தீங்கன்னா அந்த பேச்சாளர் சிவாஜி கிருஷ்ணமூர்த்தி அவருடைய பேச்சு கூட பார்த்துருப்பீங்க, இந்த சமயத்துல வந்து வைரல் ஆயிட்டு இருந்துச்சு. இதுவே முன்னாடி சவுக்கு சங்கர் அவர்கள் வந்து காவல்துறை பெண்மணி வந்து பேசியதால் வந்துட்டு கைது பண்ணி குண்டாஸ்லாம் பாஞ்சினாங்க. அதனால இப்போ நடவடிக்கை எடுக்காம இருக்காங்களே திமுக பேச்சாளர் மீது, இதை எப்படி பாக்குறீங்க?
சார்? இதே சவுக்கு சங்கர் மிக மோசமாக பிரதமர் நரேந்திர மோடியை பற்றி எக்ஸ் வலைதளத்தில் எழுதியதற்கெல்லாம் காவல்துறை பொங்கி எழுந்து கைது செய்யலை. இதே பெண் காவலர்களை இழிவுபடுத்தி பேசிவிட்டார் என்ற குற்றச்சாட்டின் அடிப்படையில் கைது செய்யப்பட்டிருந்தாலும் அதற்காக அவர் கைது செய்யப்படவில்லை. அவர் வாயை அடைக்கணும். அவர் திமுக அரசுக்கு எதிராக பேசக்கூடாது. அவருக்கு அரசின் ரகசியங்கள் கசிஞ்சுக்கிட்டு இருக்கு. இன்னும் நிறையா கசிஞ்சு வச்சிருக்கிறாரு. ஆட்சியில் இருக்கக்கூடிய அதிகாரத்தில் இருக்கக்கூடிய சக அதிகாரிகளே அதை எல்லாத்தையும் கொண்டு போய் சவுக்கு சங்கர்கிட்ட சேர்க்குறாங்க. அதை வச்சுட்டு சவுக்கு சங்கர் கோடி கோடியாக சம்பாதிக்கவும் செய்கிறாரு, நம்மளை டேமேஜ் பண்ணவும் செய்கிறாரு. அவரை முடக்க வேண்டும். அதற்கான சந்தர்ப்பத்தை எதிர்பார்த்து கொண்டிருந்தார்கள். சந்தர்ப்பத்தை சவுக்கு சங்கர் உருவாக்கி கொடுத்தார். அதன் அடிப்படையில் சவுக்கு சங்கர் கைது செய்யப்பட்டார். சார், இவங்க இவங்கெல்லாம் என்னைக்கு சார் திருந்திருக்காங்க திமுக காரங்க? இந்த சிவாஜி கிருஷ்ணமூர்த்திங்கிறவன் என் எனக்கு கைத்தால் பண்ணா செருப்பாளி அடிப்பேன் நான். பெண்களை தொடர்ந்து கொச்சையா பேசிக்கிட்டே இருக்காங்க, திருட்டு பையன், அயோக்கிய ராஸ்கல். இன்னைக்கு ராதிகா சரத்குமார் அவர்களை பத்தி தப்பா பேசியிருக்கிறான். நேற்று குஷ்பு அவர்களை பத்தி தப்பா பேசுறான். அதுக்கு கட்சியை விட்டு நீக்கிறீங்க, அரெஸ்ட் பண்றீங்க, வெளியே விடுறீங்க, கட்சியில சேர்க்குறீங்க, திரும்பவும் பேச்சாளரை கொண்டு வந்து மேடையில் நிறுத்துறீங்கன்னா உங்கள்கிட்ட மக்கள்கிட்ட பயம் இல்லை. நீங்க பெண்களுக்கு கொடுக்கக்கூடிய மரியாதை எவ்வளவுதான் mkstalin அவர்களே. அவனுக்கு திரும்ப மேடை கொடுக்க கூடாது இல்ல. நீ உண்மையானவனாக இருந்தால், நீ பெண்கள் மீது உண்மையிலேயே வந்து மரியாதை வைத்திருப்பவனாக இருந்தால், உன் தாயை நீ பெண்ணாக மதிப்பவனாக இருந்தால், உன் தமக்கை நீ பெண்ணாக நினைப்பவனாக இருந்தால், உன் சகோதரியை நீ பெண்ணாக நினைப்பவனாக இருந்தால், உன் மனைவியை நீ பெண்ணாக மதிப்பவனாக இருந்தால், உன் மகளை நீ பெண்ணாக மதிப்பவனாக இருந்தால், சிவாஜி கிருஷ்ணமூர்த்தியை நீ திரும்ப கட்சியில சேர்த்திருக்க மாட்டே, சிவாஜி கிருஷ்ணமூர்த்தி திரும்ப மேடை அமைத்து கொடுத்திருக்க மாட்டாய். ஸோ நீ பெண்கள் மீது பற்று கொண்டோ பெண்கள் மீது மரியாதை கொண்டோ நீ எந்த விதமான நடவடிக்கை எடுக்கவில்லை சவுக்கு சங்கர் மீது. உனது அரசியல் காழ்ப்புணர்ச்சியை தீர்த்து கொள்வதற்காக உன் உன்னை பற்றி மண் தூற்றி தூற்றி கொண்டிருக்கிறார் சவுக்கு சங்கர் அவர்கள். உண்மைகளை வெளிக்கொண்டிருக்கிறார் சவுக்கு சங்கர் என்பதற்காக அவர் மீது கைது செய்யப்பட்டு கஞ்சா வழக்கு போட்டீர்கள். அதற்காக சவுக்கு சங்கர் உத்தம புத்தரெல்லாம் கிடையாது, அயோக்கிய சிகாமணி. அவன் வீடியோவில் உட்காந்துக்கிட்டு கோடி கோடியாக சம்பாதிச்சிருக்கான். மாரிதாஸ் ஆதாரப்பூர்வமாக வீடியோ போட்டுக்கிட்டு இருக்காரு. அவனும் நல்லவன் இல்லை, அது வேற பிரச்சனை. ஆனா பெண்களுக்காக தான், பெண்களை தவறாக சித்தரித்து பேசிவிட்டார் என்பதற்காக தான் சவுக்கு சங்கர் கைது செய்யப்பட்டார் என்பது உண்மை அல்ல, அது ஒரு காரணம். சிவாஜி கிருஷ்ணமூர்த்திக்கு நீ மேடை திரும்ப கொடுக்குறன்னா நீ பெண்ணின விரோதிங்கிற. நான் பெண்கள் குல விரோதி திமுக அரசு, பெண்கள் குல விரோதி திமுக தலைவர் திரு mkstalin அவர்கள். சிவாஜி கிருஷ்ணமூர்த்தி எப்படி சார் மைக்கு கொடுக்கலாம் திமுக மேடையில? அவன் மேல் நடவடிக்கை எடுத்தீங்கல்ல, அவனை கட்சியை விட்டு நீக்கிறீங்கல்ல, அவனை கைது செய்ய ஆறு மாசம் சிறையில வச்சிங்கல்ல, அப்புறம் திரும்ப அவனுக்கு கட்சியில ஏன் சேர்த்தீங்க? திரும்பியும் அவருக்கு மேடை கொடுத்தீங்க?
பெண்ணினத்தின் துரோகி, பெண்ணினத்தை இழிவாக தன் கண் கொண்டு பார்க்கக்கூடிய இயக்கம் திமுக. அதன் தலைவர் திரு மு க ஸ்டாலின் அதற்கு விதிவிலக்கல்ல. அவரும் பெண்களை போகப் பொருளாக மட்டுமே பார்க்கக்கூடியவர். அதனால்தான் சிவாஜி கிருஷ்ணமூர்த்தி அவர்களுக்கு திரும்ப திரும்ப வாய்ப்பு கொடுக்கணும்னு குற்றம் சாட்டுறேன் சார்.
சார், இப்போ சுஜித்ரா அவர்கள் பார்த்தீங்கன்னா பரபரப்பா ஒரு குற்றச்சாட்டு வச்சிருக்காங்க. அதாவது வந்து தமிழ் சினிமால வந்துட்டு அந்த போதைப் பொருள்ன்றது அதிகமாகவே வந்துட்டு வருது. அதுக்கு மேல அவரோட எக்ஸ் அதாவது கணவர் மீது வந்துட்டு ஒரு குற்றச்சாட்டு வச்சிருக்காங்க, கார்த்திக் என்றவர் இதெல்லாம் பயன்படுத்தியிருக்காங்க அப்படின்னு சொல்லிட்டு. இதுல உதாரணத்துக்கு கமல்ஹாசன் அவரையும் மென்ஷன் பண்ணி சொல்லியிருக்காங்க. உங்களோட கருத்து என்ன சார்?
சார், போதைப் பொருளை உலகம் முழுவதும் படத்தக்கூடிய ஒருவனை கட்சியில் சேர்த்து கொண்டு அவனுக்கு கட்சியில மாவட்ட அளவில் பொறுப்பும் கொடுத்து ஒரு அரசாங்கம் இங்கே நடைபெறுகிறது என்றால் போதைப் பொருள் கலாச்சாரம் இங்கே இருக்குன்னு தானே அர்த்தம். அதாவது மூணு நாலு கேட்டகரியாக பிரிச்சிருக்காங்க சார் தமிழக அரசு. மூணு நாலு கேட்டகரியாக பிரிச்சிருக்காங்க. ஒரு மட்டத்தில் கள்ள சாராயம், நல்ல சாராயம்னு சொல்லக்கூடிய விஷ சாராயம் இருக்குல்ல, டாஸ்மார்க் விஷ சாராயம், அது குடிக்கிறவனோட கீழ்நிலையில் இருக்கானே அவனுக்கு நாற்பது ரூபா முப்பது ரூபாய்க்கு ஒரு சரக்கு கிடைக்கிறத கள்ள சாராயம். அப்புறம் நல்ல சாராயம் என்கிற விஷ சாராயத்தை டாஸ்மார்க்கில் குடிக்கக்கூடியது அந்த குடிமக்களுக்காக சௌரியம் செஞ்சு கொடுத்து டாஸ்மார்க்கில் சரக்கு. இந்த இன்பிட்வீன் இருக்கானே, கள்ளச்சாராயம் குடித்தாலும் விஷ சாராயத்தை குடித்தாலும் போதை ஏற மாட்டேங்குது, காஸ்ட் அதிகமாகுதுன்னு நினைக்கிறானே, அவனெல்லாம் திருப்திப்படுத்துறதுக்காக கஞ்சா கொடுத்துட்டாங்க, கஞ்சா போதையை கொடுத்துட்டாங்க. மேட்டுக்குடியில் ஒரு மக்கள் வாழ்கிறாங்களே, சினிமாவில் இருக்கிறவங்க, பெரிய பெரிய தொழிலதிபர்களின் பிள்ளைங்க, பெரிய பெரிய அதிகாரிகளின் வாரிசுகள், இவங்களெல்லாம் போதையில் வச்சிருக்கணும்ல. அந்த போதையில் வச்சிருக்கிறதால சிந்தட்டிக் மெடிசன், கொக்கைனு, அபின்னு இதே போன்ற விஷயங்களை நீக்கமர நிறைய இந்த மூன்றாண்டு கால ஆட்சி சாதனையாக இந்த திராவிட முன்னேற்ற கழக ஆட்சியில் நடந்துகிட்டு இருக்கு. அதை தான் அந்த பொண்ணு சொல்லியிருக்கிறா, அதை தான் அந்த பொண்ணு அங்கே பேசியிருக்கிறா. கோலிவுட்டு ஃபுல்லாக நிறைஞ்சிருக்குன்னு சொல்கிறா, கோலிவுட்டு ஃபுல்லாக நிறைஞ்சிருக்குது. அது மற்றபடி அந்த இன்டர்வியூவில் வந்து நிறைய விஷயம் பேசியிருக்கிறாங்க, அதனால எனக்கு உடன்பாடு இல்லை. குமுதம் போன்ற ஒரு நிறுவனம் இது போன்ற ஒரு இன்டர்வியூவை போட்டு தன்னோட யூடியூப் சேனலை வளர்க்க வேண்டிய அவசியம் ஏற்பட்டுடுச்சு. அது குமுதத்திற்கு ஏற்பட்ட தலைக்குனிவாக நான் பார்க்குறேன். எந்த ஃபீல்ட்லையும் எல்லா ஃபீல்ட்லையும் தவறுகள் இருக்குது, நல்லதும் இருக்குது, கெட்டதும் இருக்குது. அது சினிமா துறையில் மட்டும் இருப்பது போன்ற ஒரு தோற்றத்தை, பொய் தோற்றத்தை பயில்வான் ரங்கநாதன் போன்றவர்களுக்கு இணையாக குமுதமும் இறங்கி இருப்பது கவலைக்குரிய விஷயமாக பத்திரிகை துறையில் நான் பார்க்குறேன். இந்த விஷயத்தை பொறுத்தவரைக்கும் சுஜிதா அவர்களுடைய குற்றச்சாட்டை நான் மனப்பூர்வமாக ஏற்றுக்கொள்கின்றேன். மூன்று ஆண்டுகள் போதை கலாச்சாரம் மிகப்பெரிய அளவில் தமிழகத்தில் பூதாகரமாக மாறி இருக்கிறது என்பதற்கு நீங்கள் ஒரு ஒரு நியூஸ்லையும் டெய்லி பாருங்கள்.
ஏதாவது ஒரு கஞ்சாயை போட்டு நேத்தி பதினெட்டுலேருந்து இருபத்தி ரெண்டு வயசு பசங்க அஞ்சு பேர் நார்த் மெட்ராஸில் போய் கஞ்சா போதையில் எங்கேயோ கடையில் போய் மாமூல் கேட்டு அவன் மாமூல் கொடுக்க மாட்டேன்னு சொன்னதுனால கடை முதலாளியை கடைக்குள்ளேயே வச்சு வெட்டி விட்டு தெருவில் வந்து நாலு பேரை வெட்டிட்டு போயிருக்கானுங்க நேத்தி. இப்படி கஞ்சாவை வந்து ஆறாக ஓட விட்டு சிந்தட்டிக் மெடிசனை கடத்துவனுக்கு துணை போய் கொண்டு அவன் பணத்தில் படம் எடுத்து இது ஒரு மாதிரியான ஒரு தமிழக தமிழக சூழலை மாற்றிக்கொண்டிருக்கிறது திமுக அரசாங்கம். காவல்துறை கை கட்டி வேடிக்கை பார்த்து கொண்டிருக்கிறது. யார் மேல் நடவடிக்கை எடுக்கிறதுன்னு காவல்துறைக்கு தெரியல, எப்படி நடவடிக்கை எடுக்கிறதுன்னு காவல்துறைக்கு தெரியல. காவல்துறை கைகள் கட்டப்பட்டிருப்பதாக க உணர்கிறேன். காவல்துறையினுடைய தலைவராக இருக்கக்கூடியவர் அதே ஜாபர் சாதிக்கோட சேர்ந்து போட்டோ பிடிச்சிக்கிறாரு. கேட்டாக்கா அவர் சிசிடிவி கொடுக்க வந்தார், அதனால் பிடிச்சிக்கிட்டேன் அப்படின்றாரு. சிசிடிவி கொடுத்ததுனால நினைவு பரிசு தான் கொடுத்தேன், அவர் அவார்டெல்லாம் கொடுக்கலன்னு விளக்கம் கொடுக்குறாரு. ஆனால் அவர் ஏற்கனவே நார்கோட்டிக்ஸில் ஒர்க் பண்ணிட்டு வந்திருக்கிறாரு. அவன் ரெண்டாயிரத்தி பதிமூணில் நார்கோட்டிக்ஸ் வழக்கில் பாம்பேயில் கைது செய்யப்பட்ட குற்றவாளி, ஜாமீனில் இருக்கான். இது கூட ஒரு போலீஸுடைய காவல்துறை தலைவருக்கு தெரியாமல் போகும். ஒரு மாவட்ட செயலாளரே இந்த போதை வழக்கில் வந்து குற்றம் சாட்டப்பட்டிருக்கார். அவர் வீட்டில் ரைடுலாம் நடந்திருக்கு. ரைடு பண்ண போன அதிகாரிகளை திமுக குண்டார்கள் சேர்ந்து அடித்து விரட்டியிருக்கிறாங்க. ஸோ இவங்க வந்து டிரான்ஸ்போர்ட்டேஷனை ரெடி பண்ணியிருக்கிறாங்க, டெலிவரியை ரெடி பண்ணியிருக்கிறாங்க, டிரான்ஸ்போர்ட் கம்பெனி ஆரம்பித்து ஒரு இடத்துலேருந்து இன்னொரு இடத்துக்கு போதைப் பொருளை கடத்திருக்கிறாங்க, ரெஸ்டாரண்ட் ஆரம்பிக்கிறாங்க. ரெஸ்டாரண்ட்டுக்கு மேட்டுக்குடி மக்கள் வருவாங்க. ஏன்னா அதே போல் ரெஸ்டாரண்ட்டை தான் அங்கே ஆரம்பிச்சிருக்காங்க. உங்களையும் என் சரத்தையும் என்னையும் போல் எளிய மக்கள் போகக்கூடிய ரெஸ்டாரண்ட் இல்லை, அமீர் பங்குதாரராக இருக்கக்கூடிய அந்த ரெஸ்டாரண்ட்டு, மேட்டுக்குடி மக்கள் போக வேண்டிய ரெஸ்டாரண்ட்டு, அங்கே போனால் இது கிடைக்கும் அப்படின்பது போல் ஒரு தோற்ற ஒரு விஷயத்தை பண்ணி ரெஸ்டாரண்ட் ஆரம்பிக்கிறாங்க. அதே போல் ஃபுட் டெலிவரிக்கு ஒரு கம்பெனி ஆரம்பிக்கிறாங்க. ஃபுட் டெலிவரி பண்ணுறது போல் டெலிவரி கொடுக்கறதுக்கான விஷயங்களை செஞ்சுருக்கிறாங்க. இதெல்லாம் சுற்றி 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 நடக்குது. திமுக அரசு வேடிக்கை பார்த்து கொண்டிருக்கிறது. இதற்கெல்லாம் காரணம் ஒன்று, அது மேலே நடவடிக்கை எடுத்திருக்கணும். கச்சை விட்டு அவனை நீக்கிட்ட, ஏன் சிற்றரசை நீக்கல? சிற்றரசை நீக்கி நிற்கணும்ல. ஜாபர் சாதிக்கே கச்சை விட்டு நீக்கினேன், சிற்றரசை ஏன் நீக்கல? இல்லை சீமான் பைத்தியம் சொல்கிறான், அவர் ஜாபர் சாதிக்கு இஸ்லாமியர் என்பதனால் கைது செய்யப்பட்டுட்டாருன்னு. போதைப் பொருளுக்கு அடுத்தவனுக்கு இஸ்லாமிய என்கின்ற அடையாளத்தை கொடுத்து இஸ்லாமிய பெருங்குடி மக்களை அவமானப்படுத்தக்கூடிய செயலை சீமான் செய்கிறான். இது சார் ஒரு ஒரு மார்க்கமாக தமிழ்நாடு போயிட்டு இருக்கு. இதுலேருந்து மாறுதல் வேணும்னா மக்கள் திருந்தணும், மக்கள் மனநிலை மாறணும். உங்கள் பசங்க குடிக்கிறானுங்க, உங்கள் பசங்க கஞ்சா குடிக்கிறானுங்க, உங்கள் பசங்க போதைப் பொருளை யூஸ் பண்ணுறானுங்க, அவங்கள் வாழ்வாதாரம் சீரழிஞ்சு கொண்டிருக்குது. இதை தமிழக மக்கள் கண்காணிக்கணும். தமிழக மக்கள் இதை உணர்ந்து பார்க்க வேண்டும். ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறில் திமுகவிற்கு தக்க பாடம் புகட்ட வேண்டும். சார், கஞ்சா எல்லா ஆட்சியிலையும் கிடைக்கும் சார், அங்கே ஒன்று இங்கே ஒன்றுமா இருக்கும். இப்படி நீக்கமற எங்கும் கிடைக்கிறதுக்கான வாய்ப்பு இல்லை. கடந்த சட்டசபையில் இப்போ எடப்பாடி அரசு தலைமையேற்றிருந்தப்ப இதே mkstalin பான் பிராக்கை தூக்கி சரத்தை தூக்கிக்கிட்டு சட்டசபைக்குள்ளே போனார். இன்னைக்கு அவருடைய மாவட்ட செயலாளரே பான் பிராக்கை கடத்திட்டு வந்து மாட்டிருக்காரு. ஸோ இந்த அம்மா சொன்னதில் வந்து எனக்கு அந்த இன்டர்வியூ அந்த அம்மா கொடுத்தது நான் ப பாதி கூட பார்க்கல. அது சில பல விஷயங்கள் எனக்கு உடன்பாடு இல்லை. பட் இந்த விஷயம் அந்த அம்மா உண்மையை பேசியிருக்கு. மூணு வருஷத்துல போதை மாநிலமாக தமிழ்நாட்டை மாற்றியதுதான் மூன்றாண்டு கால மிகப்பெரிய சாதனை திமுக அரசினுடைய திராவிட மாடல் அரசின் மு க ஸ்டாலின் த முத்துவேல் கருணாநிதி என்கின்ற ஸ்டாலின் அவர்கள் தலைமையில் நடக்கக்கூடிய இந்த மூன்றாண்டு ஆட்சி காலத்தின் மிகப்பெரிய சாதனை போதையை ஒரு தேசிய சின்னமாக மாற்றியதுதான், தமிழ்நாட்டின் தேசிய சின்னமாக மாற்றியதுதான் மு க ஸ்டாலின் அவர்களுடைய மூன்றாண்டு ஆட்சி காலத்தின் சாதனையாக நான் பார்க்குறேன் சார்.
சார், தொடர்ந்து பேசுவோம். பல்வேறு தகவலை பகிர்ந்து கொண்டமைக்கு நன்றி சார்.
மிக்க நன்றி. ஜெயஹிந்த்.